நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் பதினஞ் பதின பதினைந்தாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம கைரேகை ஆரம்பிச்சு புதுசாக இப்போ சிறப்பு விளக்கத்தை ஆரம்பித்து பதினைந்தாவது பகுதியில் இருக்கிறோம். இதில் வந்து அதிர்ஷ்ட ரேகை என்று சொல்லக்கூடிய சூரிய ரேகையினுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பதினைந்து அதிர்ஷ்ட ரேகையின் சிறப்பு விளக்கம் சூரிய ரேகை. இப்போ நம்ம கையில் ரே முதல்ல மேடுகளை பார்த்தோம், அதுக்கடுத்து ரேகைகளை ஒன்று ஒன்றா பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பதினைந்தாவது பகுதி சூரிய ரேகை, அதாவது அதிர்ஷ்ட ரேகை. இந்த ரேகை இருந்தால் என்ன பலன், இதனுடைய முக்கியத்துவம் என்ன, ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, ஃபுல் டீட்டெயிலாக அந்த ரேகையினுடைய பலாபலன்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் ஈஸியாக புரிகிற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நம்ம கையில் உள்ள மேடுகள் ரேகைகளை ஒரு ஒரு குறிப்பாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாடத்துக்கு வந்துடுவோம். இப்போ குருமேடுனா இந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு, பாம்பு விரலுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு, மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் மேட்டுக்கு கீழே இருக்கிறது செவ்வாய் மேடு, மேல் செவ்வாய் மேடு. இது செவ்வாய் சமவெளி. இந்த குருமேட்டுக்கு கீழே சுக்கரமேட்டுக்கு மேலே இருக்கிறது கீழ் செவ்வாய். இது வந்து ராகு மேடு. இந்த நான் உள்ளங்கை இருக்குல்ல ராகு மேடு. இது வந்து அதாவது இந்த செவ்வாய் செவ்வாய் இருக்கு இல்லையா, செவ்வாய்க்கு கீழே சுக்கரமேடு. இது சுக்கரமேட்டுக்கு இந்த ச எதிர்பக்கம் இது வந்து சுக்கர சந்திரமேடு, இது சுக்கரமேடு, இது வந்து கீழ் செவ்வாய், இது வந்து கேது மேடு. சரிங்களா? இப்போ ரேகைகளை பற்றி பார்த்துருவோம். நம்பர் ஒன்று ஆயில் ரேகை. ஆயில் ரேகை என்பது ஒரு மனிதனுடைய பலத்தையும் அவர்களுடைய மிருகத்தனமான பலமா, அதாவது ஒரு கம்ப்யூட்டர் இயக்கக்கூடிய ஒரு மென்மையான பலமா அப்படிங்கிறத இந்த ஆயில் ரேகையினுடைய தன்மையை பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பலம் இருக்கா பலம் இல்லையா, எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பாங்க, இதனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத ஆயிலை காண்பிக்கக்கூடியது, உடல் பலத்தை காண்பிக்கக்கூடியது ஆயில் ரேகை. அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை. புத்தி ரேகை என்பது மனதையும் புத்தியையும் காண்பிக்கக்கூடியது, வாழ்வில் உயர்வை நிர்ணயம் செய்யக்கூடியது இந்த புத்தி ரேகை மூலமாகத்தான். இருதய ரேகை, உங்களுடைய ஹார்ட் எப்படி இருக்கிறது, நல்ல இதயம் இருக்கிறதா, கருணை இருக்கிறதா, காதல் இருக்கிறதா, அன்பு இருக்கிறதா என்பதை பார்க்கக்கூடியது இந்த இருதய ரேகை. அதுக்கப்புறம் விதி ரேகை, உங்களுடைய விதி, உங்களுடைய கர்மா, உங்களுடைய செயல், உங்களுடைய பணம், உங்களுடைய செல்வம் எப்படி இருக்கிறது, பணம், உங்களுடைய வேலை, வருமானம் எப்படி இருக்கிறது என்பதை இந்த விதி ரேகையை வைத்து தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு ஐந்தாவது சூரிய ரேகை.
இந்த சூரிய ரேகை எப்படி இருக்குன்னா, நம்ம மோதிரம் போடுறோம்ல, மோதிர விரலுக்கு கீழே இருக்கிறது சூரிய மேடு. அந்த சூரிய மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை ஒருவருக்கு எந்த வயதில் வருகிறதோ, இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கீழே இருந்து கங்கண மேட்டுல இருந்து இந்த மோதிர விரல் வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்க சின்ன வயசுல பிறந்ததுலேருந்தே செல்வம், செல்வாக்கு, புகழ், வெற்றி எல்லாமே அவங்க பாட்டன் முப்பாட்டன்ல இருந்து அப்படியே வரி வரியா வந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு செல்வ குறைவு இருக்காது. புகழோடு இன்னாருடைய பேரன் இன்னாருடைய மகன் அப்படிங்கிற மாதிரி செல்வம் அதிகமாக இருந்து வழி வழியாக அவங்களுடைய குடும்பம் வந்து பெரிய குடும்பமாக இருக்கும், புகழ் வற்றாத குடும்பமாக இருக்கும். இந்த மாதிரி கீழே சூரிய ரேகை இருக்கிறவங்களுடைய அவங்க ஜோதிடம் பார்ப்பது கிடையாது. அவங்க கையை வந்து அவங்களா விரும்பி நான் ராஜா, எனக்கு வந்து ஏதாவது சிக்கல் வருமானு காமிச்சாதான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் ஒழிய இது மாதிரி சூரிய ரேகை இருப்பது அபூர்வமான அமைப்பு. இந்த சூரிய ரேகையில ஸ்டார் குறி இருப்பது மிகவும் சிறப்பானது. இந்த சூரிய ரேகையில எங்கு வந்து ஸ்டார் குறி இருந்தாலும் சிறப்பான அமைப்பு. ஸ்டார் குறி இருந்ததுன்னா அபூர்வமான வளர்ச்சி. கீழே ஒரு ஸ்டார் குறி, மேலே ஒரு ஸ்டார் குறி, நடுப்புற ஒரு ஸ்டார் குறி இருந்ததுன்னா எப்பவுமே அவங்களுக்கு செல்வம் குறையாது, புகழ், செல்வம், வெற்றியோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த ரேகையில, சூரிய ரேகையில சதுரம் இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு துன்பம் வரும், கஷ்டம் வரும், இடைஞ்சல் வரும், அந்த சதுரம் காப்பாற்றப்படும். இந்த சூரிய ரேகை இப்படி நேரா இருந்துச்சுன்னா நல்லது. இதுல விடுபடுறது, அதாவது இப்படி ஒரு ரேகை வருது, இது சூரிய ரேகைன்னு வச்சுப்போம். இந்த இடத்துல விடுபடுதுன்னு வச்சுங்க. விடுபட்ட அந்த வயதில், எந்த வயசுன்னு பார்க்கணும், அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும், புகழ் பாதிக்கப்படும், அசிங்கம் அவமானம் ஏற்படும், பதவியில இருந்தா பதவி பறிக்கப்படும், வேலையில் இருந்தா வேலை பறிக்கப்படும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். அசிங்கம் அவமானம் கண்டிப்பாக வரும். இதுல இது மாதிரி விடுபட்டு இருந்தா, இது மாதிரி தீவு இருந்ததுன்னா, இந்த மாதிரி வெட்டு குறுக்க வெட்டு இருந்தாலும் உங்களை கெடுப்பதற்காக வேண்டி யாராவது சூழ்ச்சி செய்து பிரச்சனை மா வருவதற்கு வாய்ப்புண்டு. அந்த வயதில் முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம்னா எச்சரிக்கையாக இருக்கலாம். இது நம்ம காணொலி எல்லாமே எச்சரிக்கை காணொலி தான். முன்னாடியே நீங்க பார்த்துட்டீங்கன்னா அதுல இருந்து எச்சரிக்கையா இருந்துக்கலாம், சரிங்களா? இந்த சூரிய ரேகை கீழே இருந்து மேலே போயிடுச்சுன்னா நல்லது, நல்ல விஷயம். இப்போ இந்த சூரிய ரேகை இருக்கு இல்லையா, இந்த ரேகை வந்து புத்தி ரேகைக்கு கீழே, அதாவது இன்னும் கொஞ்சம் கீழே வச்சுக்கோமே, உள்ளங்கையிலிருந்து வருது சார். உள்ளங்கையிலிருந்து வந்ததுன்னா ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டுல இருந்து தான் பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு வரும். புத்தி ரேகையில இருந்ததுன்னா புத்தி ரேகையிலேருந்து ஆரம்பிக்குது சார். அப்படின்னா உங்களுடைய சுய புத்தியினால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள், புகழ் பெறுவீர்கள். அந்த முப்பது வயசுக்கு மேல வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கோடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. ஒரு சில பேருக்கு இறுதி ரேகையிலிருந்து தான் வரும். இறுதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை வந்ததுன்னா ஐம்பது வயசுக்கு மேலதான் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. அப்போ ஐம்பது வயசுக்கு முன்னாடி அவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க.
முழு வெற்றி அடைவது, முழு புகழ் அடைவது, தடை தாமதங்களை விட்டு முழுமையாக வெளிச்சத்துக்கு வருவது. இப்ப இந்த சூரிய ரேகை இல்லாத காலங்களில் நீங்கள் இருளில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னன்னு புரியாது, தெரியாது, அந்த மனசுக்கு பக்குவம் வராது. என்ன செய்யணும்னே தெரியல சார், நான் என்ன பண்ணும் சார், தொழில் செய்யலாமா, வேலை செய்யலாமா, இல்லை என்ன பண்ணலாம், வெளியூர் போகலாமா, இல்லை உள்ளூர்லேயே இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் கஷ்டம், துன்பம், தடை, தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இந்த ரேகை முழுசா வந்துருச்சுனாவே தடையெல்லாம் விலகிவிடும், தோல்வியெல்லாம் வெற்றியாகும், துன்பமெல்லாம் இன்பமாகும். அந்த காலங்களில், அந்த வயதில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பமாகிறது. அதனாலதான் இதுக்கு வந்து அதிர்ஷ்ட ரேகைன்னு வச்சிருக்கோம். அந்த சூரியன் என்பவர், சூரியன் வெளிச்சம், பவர், வெற்றி, புகழ், செல்வம். அந்த மேட்டுக்கு செல்லக்கூடிய ரேகை வந்தால், நீங்கள் கண்டால் உங்கள் வாழ்வில் எந்த வயதில் இருந்து இந்த சூரிய ரேகை ஆரம்பமோ அந்த வயதிலிருந்து முழுமையாக வெற்றி அடைய உங்களுக்கு தகுதி உண்டு. அந்த வாய்ப்பு கிடைக்கும், அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். இப்போ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு இந்த விதி ரேகை, இந்த சூரிய ரேகை என்ன பண்ணும், கொஞ்சம் வந்து வரும், கீழே இருந்து வருதுன்னு வச்சுங்க, இடையில கொஞ்சம் நேரம் இருக்காது, கொஞ்சம் இல்லை. அந்த வயசுல வந்து உங்களுக்கு பொருளாதார தடை வரும், அசிங்கம் அவமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாகணும். அந்த பொருளாதாரம் இருக்காது. சின்ன வயசுலேருந்து வெற்றி, சின்ன வயசுலேருந்து கீழே இருந்து வருது சார், பாதியில கொஞ்ச நேரம் இல்லை, ஒரு பத்து வருஷம் இல்லைன்னு வச்சுங்க. அந்த பத்து வருஷம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், துன்பமா இருக்கும், பொருளாதார தடை, அந்த உங்களுடைய புகழ் எல்லாம் மங்குவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இந்த சூரியன்னாவே வெளிச்சம், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த சூரிய ரேகை. சூரிய ரேகை இப்போ இந்த இறுதி ரேகையில இருந்து ஐம்பது வயசுக்கு மேல உங்களுக்கு வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சூரிய ரேகை சூரிய மேட்டில் மட்டும் சின்னதா இருக்கு சார், இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையின் இறுதியில் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி நல்ல ஒரு அறுபது எழுபது வயசு போல உங்களுக்கு பணம் கிடைக்கும். அது வந்து உங்களுடைய பரம்பரை, உங்களுடைய வாரிசுகளுக்கு அது உதவியாக இருக்கும் ஒழிய நீங்கள் அதை அனுபவிக்க முடியாது. ஏன்னா அந்த வயசுல உங்களுக்கு வயசாயிரும், சாப்பிட முடியாது, நிறைய பணம் வரும், அனுபவிக்கக்கூடிய எண்ணம் வருவா வராது. உங்களுடைய வாரிசுகளுக்கு அது ஒரு உபயோகமாக இருக்கும். இப்போ சந்திரமேட்லேருந்து இங்கே சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை போகுது சார். இந்த சந்திரமேடு இருக்குல்ல, இதுதான் சந்திரமேடு, இதுலேருந்து சூரிய ரேகை போகுதுன்னு வச்சுக்கோங்க. மக்கள் செல்வாக்கு, சினிமா நடிகர்கள், நடிகைகள், அதாவது இசை அமைப்பாளர்கள், பேச்சாளர்கள், இந்த மாதிரி அரசியல் நிபுணர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் பேச்சாளர்களுக்கெல்லாம் இந்த சந்திரமேட்லேருந்து விதி ரேகை, அது சூரிய ரேகை போயிடுச்சுன்னா அந்த வயதில் புகழ் வருவதற்கு வாய்ப்புண்டு. நிரந்தரமாக புகழ் இருக்காது. ஒரு அஞ்சு வருஷம் புகழ் இருக்கும், திரும்ப புகழ் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்திரமேடுனா சந்திரமேட்லேருந்து சூரிய ரேகை போச்சுன்னா மக்கள் செல்வாக்கு மூலமாக புகழ் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்போ சுக்கரமேட்லேருந்து சூரிய ரேகை போகுது சார். சுக்கரமேடு இது இந்த பெருவிரல் இருக்குல்ல, பெருவிரலுக்கு கீழே இருக்குது சுக்கரமேடு. சுக்கரமேட்லேருந்து சூரிய ரேகை போயிடுச்சுன்னா மனைவி மூலமாக பெரும் தொகை வரதட்சணைன்னு வச்சுக்கலாம். பெரிய ஒரு பணக்காரன் வீட்டுல பொண்ணை கல்யாணம் பண்ணி அவர்கள் மூலமாக சொத்து பத்து, பணம், வீடு, வசதி, பங்களா எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க மூலமா பேர், புகழ், செல்வம், வெற்றி. அவங்க உங்களை தூக்கி விட்டுருவாங்க. வாழ்க்கையில புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. ஆணாயிருந்தால் பெண் மூலமாக, பெண்ணா இருந்தால் ஆண் மூலமாக. திருமணம் ஆன பிறகு வாழ்வில் உங்களுக்கு பெண் மூலமாக ஒரு வருமானம், சுக்கிரன் பெண் இல்லையா, அந்த மூலமா வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. லம்சமான ஒரு அமௌண்ட்டு வாழ்க்கையில புகழோடு வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த சூரிய ரேகை எந்த வயசுல இருந்து காணப்படுகிறதோ அந்த வயசுல இருந்து வருமானம் வரும், வெற்றி வரும், புகழ் வரும், செல்வம் வரும். இப்ப குறிப்பா எடுத்துக்கிட்டோம்னா, எடுத்துக்காட்டுக்கு ஒரு நபர் ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்படுறாரு சார். எப்ப சார் நான் வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும்? கஷ்டமே தொடர்கிறது, எப்ப அந்த கஷ்டம் தீரும்? வேலையில பிரச்சனையா வருது, எப்ப அந்த பிரச்சனை தீரும்னா அந்த சூரிய ரேகை வரும் வயசுல உங்களுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் கிடைக்கும். இந்த சூரிய ரேகை வேலை செய்யணும்னா இந்த விதி ரேகை இருக்க, சனி வீட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகையும் இருக்கணும். இந்த விதி ரேகை நல்லா வேலை செய்யணும்னா புத்தி ரேகை இருக்கணும். இந்த புத்தி ரேகை நல்லா இருந்தா விதி ரேகை வேலை செய்யும். இந்த புத்தி ரேகை வேலை செய்யணும்னா உடம்பு நல்லா இருக்கணும் இல்லையா, இந்த ஆயுள் ரேகையும் நல்லா இருக்கணும். ஆயுள் ரேகை நல்லா இருந்ததுன்னா தான் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர முடியும். சுக்கிர மேடு நல்லா இருக்கணும், பெருவிரல் நல்லா இருக்கணும். இந்த பெருவிரல் நல்லா கனத்து நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா மனசு நல்லா உறுதியா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அர்த்தம். சுக்கிர மேடு நல்லா இருந்ததுன்னா ஆசை நல்லா இருக்கு, பாசம் நல்லா இருக்கு, அன்பு நல்லா இருக்கு, காதல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த ரேகை இருக்கு இல்லையா, ஆயுள் ரேகை, உடம்புல பலம் இருக்கு, உடம்புல உறுதி இருக்கு, தெம்பு இருக்கு, ஆன்ம பலம், உடல் பலம், மனோபலம் எல்லாமே இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் புத்தி, ஆயில் புத்தி, விதி நல்லா இருந்து சூரிய ரேகை இருந்ததுன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். விதி இல்லாத சூரிய ரேகை அஸ்திவாரம் இல்லாத கட்டிடம் போன்றது. அஸ்திவாரம் இல்லாமல் கட்டடம் கட்டணும்னா என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி விதி ரேகை இல்லைன்னா சூரிய ரேகை வேலை செய்யாது. இப்ப விதி ரேகை இல்லை சார், சூரிய ரேகை மட்டும் இருக்கு, ஆசையோடையே நின்று போயிடும். நிறைய தூண்டிக்கிட்டே இருப்பாங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வாழ்க்கையில தோல்வியே வந்துகிட்டு இருக்கும், வெற்றி அடைய முடியாது. இந்த சூரிய ரேகை இல்லை சார், இந்த விதி ரேகை மட்டும்தான் இருக்கு. விதி ரேகை மட்டும்னா உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். வாழ்க்கையில உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். முழு பலனை, முழு வெற்றியை, முழு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க தடை வரும். முழுமையா நீங்க வெற்றி பெறணும்னா இந்த சூரிய ரேகை இருக்கணும் சார். சூரியன் என்பவர் உங்களுக்கே தெரியும், ஒரு வெளிச்ச கிரகம், வெளிச்சத்துக்கு வர முடியும். அப்ப அந்த சூரிய ரேகை வரும் வயதில் தான் நீங்க வெளிச்சத்துக்கு வருவீங்க. அது வரைக்கும் இருட்டுல இருக்கீங்கன்னு அர்த்தம். ஒரு சில நேரம் தெரியும் மங்கலான ஒளி. இப்ப மத்த மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒளி எல்லாமே மங்கலான ஒளிகள். சூரியன் கொடுக்கக்கூடியதான் நல்ல பிரைட்டான ஒளி. அந்த சூரிய ஒளி எப்பொழுது வருகிறது? அந்த சூரிய ரேகை வந்து சூரிய ஒளி மாதிரி, சூரிய ஒளி தான் அந்த ரேகை, ஒளி ரேகை தான். அந்த ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ அப்பொழுதுதான் முழுசா உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணலாம், வெற்றி அடைவது எப்படி, வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது எப்படி, அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட வழிகள் கதவு திறக்கிறது. அதாவது இந்த ரேகை வந்துருச்சுனாவே ஒரு மனசுல ஒரு உற்சாகம் பிறக்கும், ஒரு உந்துதல் பிறக்கும், ஒரு கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் தானா வந்துடும். இந்த சூரிய மேடு உயர்வா இருந்தாவே அவங்களுடைய போக்கே வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மேடுகளுடைய பலன்கள்ல போட்டிருக்கேன் சூரிய மேட்டை பத்தி. இந்த சூரிய ரேகை எந்த வயதிலிருந்து ஆரம்பமோ உங்களுடைய வெற்றி, புகழ், செல்வம் ஆரம்பம்னு வச்சுக்கலாம். சார் இது வந்து ஒரு சில நேரத்துல இந்த ரேகை என்ன பண்ணும் சார், இப்படி கோணலா இருக்கும் சார். இந்த கோணலா இருக்கு, இப்படி பெண்டா வரும், கோணலா வரும். இந்த கோணலா இந்த ரேகை வந்ததுன்னா என்ன ஆகும், எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம், புகழ் அடையலாம் அப்படிங்கிற மாதிரி. கரெக்டா சம்பாதிக்கிறவங்கன்னு கிடையாது. இந்த சூரிய ரேகை இருந்ததுன்னா புகழ் வரும், அப்படியும் இப்படியும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனநிலை வரும். இந்த மோதிர மோதிரம் போடுற விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலே கோணலா இருக்கும் ஒரு சில பேருக்கு. அப்ப எந்த வகையில நம்ம பணம் சம்பாதிக்கணும், சம்பாதிச்சு வாழ்க்கையில வெற்றி பெறுவார்கள், புகழோடு புகழ் வரும். அது வந்து எப்படி சம்பாதிக்கிறாங்கன்னு தெரியாது, சம்பாதிச்சு புகழ் வரும். திடீர்னு வாழ்க்கையில லாட்ரி மூலமாகவோ இல்லை பங்கு சந்தை மூலமாகவோ உழைக்காமல் வேற ஒரு பணம் வரும். வேற ஒருத்தங்கள்ட்ட இருந்து உயில் எழுதி வச்சிருப்பாங்க, அவங்க மூலமா பணம் வரும். இல்லை ஒரு தவறுதலாக பணம் சம்பாதிக்க, அடிச்சு பிடிச்சி சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி சம்பாதிச்சாக்க இந்த ரேகை வந்து இப்படி பெண்டா வரும். இது மாதிரி வரும்போது பெண்டா வரும்போது இந்த விரல் கோணலா இருக்கும்போது வேற வழியில சம்பாதிச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூரிய ரேகை வந்ததுன்னா புகழ் ரேகை, வெளிச்ச ரேகைன்னு தெரிஞ்சுங்க. மோதிர விரல் இருக்கு இல்லையா, இந்த மோதிர விரலுக்கு வரதான் சூரிய ரேகை. சூரிய ரேகை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுடைய கையில மோஸ்ட்லி எல்லாருக்கும் சூரிய ரேகை இருக்கிறது இல்லை. சூரிய ரேகை இல்லைன்னா நீங்கள் நல்லா சந்தோஷமா வாழ பிறந்தவர்கள். சூழ்நிலைக்கு பயப்படணும். சூரிய ரேகை இருந்தா சூழ்நிலைக்கு பயப்படணும். இப்ப ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பெரிய கலெக்டர் வரான்னு வச்சுக்கோங்க. அந்த கலெக்டர் வந்து பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் அவரை சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவர் ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சா வெளியில தெரிஞ்சிடும். இப்போ சிஎம் வராரு, பிஎம் வராருன்னா அவர் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இருமல் இருமலாலே வெளியில தெரிஞ்சிடும். அவங்க பயப்படணும், சூழ்நிலைக்கு பயப்படணும். ஆனா சூரிய ரேகைன்னா சூழ்நிலைக்கு பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம பாட்டுக்கு ராஜா மாதிரி போயிட்டே இருக்கலாம், வந்துகிட்டே இருக்கலாம். ஆனா அளவோடு செல்வம் இருக்கும், எல்லாமே அளவோடு இருக்கும். புகழ், உங்களுடைய வெளிச்சம், உங்களுடைய செயல்கள் வெளியில தெரியணும்னா சூரிய ரேகை வர வேண்டும். வெற்றி, புகழ், செல்வத்தோடு வாழ வேண்டும் என்றால் எந்த வயசுல இருந்து சூரிய ரேகை வருகிறதோ அதுல வெட்டு துண்டு தீவு இல்லாம சூரிய ரேகை இருந்துருச்சு, ஸ்டார் குறி இருந்துருச்சுன்னா புகழ் பெற்று செல்வத்தோடு ஒளிர்வதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.